ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சூப்பரான ஒரு மீன் குழம்பு வச்சுருக்கோம். மீன் குழம்புனா இப்படி தான் வைக்கணுங்கிற மாதிரி சூப்பராக ஒரு செட்டிநாட்டு ஸ்டைலில் மீன் குழம்பு வச்சுருக்கோம். எல்லாம் நம்ம வறுத்து அரைச்சி போட்டு வச்சுருக்கோம். வாசம் சூப்பராக இருக்குது, டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குது. இது மாதிரி நீங்கள் ஒரு தடவை வச்சு பாருங்கள், உங்களுக்கே ரொம்ப பிடிக்கும். அதுக்கு தேவையான பொருள்லாம் என்னென்ன நம்ம எடுத்து வச்சுருக்கோம் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்ப்போம். பாருங்கள், மீன் சங்கரா மீன் இருக்குது பாருங்கள், அதுதான் வாங்கி கழுவி சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு தேவையானது சின்ன வெங்காயம் ஒரு இருபது உரித்து வச்சுருக்கேன். தக்காளி பழுத்த தக்காளியாக ரெண்டு, வர மல்லி வந்து ஒரு ஸ்பூன். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாவும் காஞ்ச மிளகாவும் எடுத்துக்கங்க. தாளிக்கிறதுக்கு பெரிய வெங்காயம் கொஞ்சம் நறுக்கி வச்சுருக்கேன். அரைக்கிறதுக்கு தேங்காய் ஒரு நாலஞ்சு சில்லு எடுத்து வச்சுருக்கேன். சோம்பு கொஞ்சம், புளி ஊற வச்சுருக்கோம், உப்பு. இதெல்லாமே நம்ம ரெடி பண்ணி எடுத்து வச்சிட்டோம்னா குழம்பு செய்ய ஒரு அஞ்சு நிமிஷம் கூட ஆகாது. இவ்வளவுதான் இதுக்கு தேவையான பொருள். வேறு என்னென்ன நம்ம போடணுங்கிறதையும் இடையில பார்த்துக்குவோம். சட்டி வச்சு நல்லெண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். வறுக்கிறதுக்கு நல்லெண்ணெய் ஊற்றுனீங்கன்னா தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ அந்த எடுத்து வச்சுருக்க அஞ்சாறு காஞ்ச மிளகா உங்கள் காரத்துக்கு தகுந்தது எவ்வளோ வேணுமோ எடுத்துக்கோங்க. கருகை மட்டும் விட்டுறாதீங்க. அதிலே வர மல்லி எடுத்து வச்சுருக்க ஒரு ஸ்பூனையும் போட்டுக்கலாம். நான் எண்ணெயில் வறுக்கிறேன், நீங்கள் வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணணுன்னாலும் பண்ணிக்கலாம். எண்ணெயில் வறுக்கிறப்ப இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் நல்லாயிருக்கும். அந்த எடுத்து வச்ச இருபது சின்ன வெங்காயத்தையும் இதிலேயே நம்ம வதக்கிக்கலாம். அடுத்து தக்காளி எடுத்து வச்ச ரெண்டு பழுத்த தக்காளியையும் அதிலேயே நம்ம நல்லா வேக விட்டுடலாம். எல்லாத்தோடைய பச்சை வாசனமும் நல்லா போகணும். இப்போ எடுத்து வச்சுருக்க சோம்பு தேங்காய் இதையும் அதிலேயே போட்டு நம்ம நல்லா வதக்கிடலாம். இந்த மாதிரி வதக்கிட்டு வைக்கிறப்ப குழம்பு நீங்கள் ரெண்டு நாள் வச்சு யூஸ் பண்ணுறது கூட நல்லாயிருக்கும். வெளியில் மண் சட்டியிலேயே வச்சு நீங்கள் வெளியில் வச்சிங்கனாலும் வீணாக போகாது. நல்லா நம்ம எண்ணெயில் வதக்கிடுறதுனால. இப்போ பாருங்கள், நல்லா எல்லாம் கலர் மாறி வந்துருச்சு. ஆற விட்டு நம்ம மிக்சி ஜாரில் நல்லா நைஸாக எந்த அளவுக்கு அரைக்க முடியுமோ அரைச்சிக்கலாம். கொஞ்சம் தண்ணி ஊற்றி பாருங்கள், நல்லா நைஸாக அரைச்சாச்சு. புளியும் நம்ம கரைச்சி எடுத்து வச்சாச்சு. இப்போ இதில் நம்ம உப்பு போட்டுக்கலாம். அடுத்து அரைச்ச பேஸ்ட் எல்லாத்தையும் இதில் கலந்துடலாம். கலந்து எடுத்து வச்சாச்சு. இப்போ சட்டியில் திரும்ப நல்லெண்ணெய் ஊற்றிக்கிங்க. மீன் குழம்புனாலே நல்லெண்ணெய் தான். அடுத்தது நான் கருவடகம் தாளிக்கிறேன். நீங்கள் இருந்தால் தாளிங்க, இல்லைன்னா வெந்தயம் போட்டுக்கோங்க. அடுத்து கொஞ்சம் வெங்காயம் நறுக்கி வச்சுருந்த வெங்காயத்தை இதில் தாளித்து விட்டுக்கலாம். மூணு பச்சை மிளகாய் எடுத்து வச்சதை இதில் நம்ம தாளிச்சிக்கலாம். இந்த பச்சை மிளகாவும் அதில் வதக்கி அரைச்ச கார காஞ்ச மிளகா காரமே இதுக்கு தேவையான அளவாக இருக்கும். உங்களுக்கு பத்தலைன்னா நீங்கள் வறுக்கிறப்ப இன்னும் எக்ஸ்ட்ரா மிளகா வத்தல் போட்டுக்கோங்க. இப்போ இதை நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதிச்சோன்னா நம்ம மீன் போட்டோம்னா கரெக்டாக இருக்கும். பாருங்கள், நல்லா தள தளன்னு கொதித்து நல்லா கெட்டியாயிருச்சு குழம்பு. நல்லா உங்களுக்கு கொதிக்கிறது தெரியுதா? நல்லா குழம்பும் நல்லா கிரேவி இதுக்கு வந்துருச்சு. இப்போ மீன் எல்லாத்தையும் நம்ம எடுத்து போட்டுடலாம்.
போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி எடுத்து வச்சோம் அப்படின்னா சூப்பராக குழம்பு இதாயிரும். மீன் வெந்ததுக்கப்புறம் போட்டு இந்த மாதிரி கிண்டாதீங்க. ஃபஸ்ட்டு போட்டுட்டு கிண்டி மூடிட்டீங்க அப்படின்னா அதிலே வெந்துடும். பாருங்கள், நல்லா பபுள் வந்து கொதிக்க ஆரம்பிக்குது. சட்டிங்கிறப்ப நம்ம ஆஃப் பண்ணதுக்கப்புறமும் கொதிக்கும். அதனால் நீங்கள் நல்லா கொதி வந்து மீன் வெந்தோன்னே ஆஃப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.